ஆனா நல்லா இருக்கும்னு சொன்னா அது பொய் தானே. அதை நான் பயன்படுத்தி பார்க்காம இப்ப நான் என் வியாபாரத்துக்காக நான் ஒரு பொய் சொல்லும்போது அதுவுமே அந்த கர்மா தானே அது.
ஆ
எனக்கு சம்மந்தமில்லாத பொருளை நான் பயன்படுத்தி பார்க்க போகிறது கிடையாது.
அதெல்லாம் உங்களுக்கு கர்மாவாக வராது. புரியுதுங்களா?
அது எப்படிங்க அது?
ஏன் வராதுன்னா, நீங்கள் மெய்ப்பொருளில் இருந்துக்கிட்டு நீங்கள் எது எது மெய்ன்னு உங்களுக்கு தெரிஞ்சிச்சுன்னா, தெரியாத வரைக்கும் நீங்களே நினைக்கிறது தான். இப்போ மனம் எது நினைக்குதோ, அப்பா அதெல்லாம் ஒன்றும் பாவம் கிடையாது பண்ணுப்பா, அதெல்லாம் பாவம் கிடையாது வெட்டுப்பா ஆட, மனம்தான் கர்மாவாக மாறுறது. நல்லா தெரிஞ்சுங்க. நாம் எது பாவம்னு நினச்சிங்கன்னா பாவம், புண்ணியம்னு நினச்சா புண்ணியம். ஆனால் இது ரெண்டும் இருந்த யார் மனுஷனாக இருந்தாலும் நம்ம அந்த நிலைக்கு போக முடியாது. கடவுள் என்றவன் ஜீரோவும் இல்லை, ஜீரோ ப்ளஸ்ஸும் இல்லை, மைனஸும் இல்லை. அப்போ நம்ம வந்து ஜீரோ நிலையில் இருக்கணும். நம்ம அக்கௌண்ட்டில் மைனஸும் இருக்கக்கூடாது, ப்ளஸ்ஸும் இருக்கக்கூடாது, இருக்கக்கூடாது.
பாவமும் இருக்கக்கூடாது, புண்ணியமும் இருக்கக்கூடாது.
அப்போ நீங்கள் வந்து இந்த செஞ்சதை தான் சொன்னேனே, எதை கொண்டு நீங்கள் அதை செஞ்சீங்களோ அதை கொண்டு அதை அழிக்கலாம்.
அது எப்படிங்க அது?
அதுதாங்க வித்தை. நீங்கள் உயிரை வச்சு தானே இப்போ நீங்கள் இந்த இது வச்சுருக்கீங்க.
இல்லை இப்ப
இருங்க ஒரு நிமிஷம் இருங்க. நான் இந்த உலக வாழ்க்கை இதுக்கு வர்றதுக்கு முன்னாடி இந்த உலக வாழ்க்கையில் தான் இருந்தேன். புரியுதுங்களா? எல்லாம் என்னெல்லாம் எல்லாம் இந்த உலக வாழ்க்கையில் நான் என்னென்ன செய்யணுமோ எல்லாம் செஞ்சேன். இதுக்கு மேலே இந்த பக்கம் வந்ததுக்கப்புறம் அதுக்கு உண்டான வேலையை தான் நம்ம செய்கிறோம். அந்த கர்மாவை தொலைக்கிறதுக்கு உண்டான வேலை என்னவா செய்கிறோம். புரியுதுங்களா? உங்கள் உங்களுடைய ஜீவனை செலவழித்து அதை நான் பயனடைஞ்சிருப்பேன். புரியுதுங்களா? உங்களை ஏமாற்றி நீங்கள் உங்கள் ஜீவனை செலவு பண்ணி தான் அந்த பணத்தை அங்கே சேர்த்து வச்சுருப்பீங்க, இல்லை ஏதோ ஒன்று பண்ணி வச்சுருக்கீங்க. அது ஏமாற்றினா ஜீவனை ஏமாற்றின மாதிரி தான். புரியுதுங்களா? அது ஒரு உயிர், அதுதான் அங்கே கர்மா. புரியுதுங்களா? நான் எடுத்து நான் என்ன பண்ண போகிறேன்? எனக்கும் அந்த உயிர் சேஃப்டிக்கு தான் நான் அதை எடுக்கிறேன். அங்கேயும் இங்கே கர்மா தான். புரியுதுங்களா? நாம் இதை ஒழிக்கிறதுக்கு அதை கொண்டு நன்மையாக செஞ்சீங்கன்னா அது சமமாகும். புரியுதுங்களா? இதான் சாப்பாடு கொடுத்தா தான் உங்கள் கர்மா கழியும்னு சொல்கிறது. வேறு எது செய்தாலும் கர்மா கழியாது. உணவு கொடுத்தா உங்களுடைய கர்மா வந்து கழியும். அதோட இந்த பயிற்சியும் பண்ணிங்கன்னா சுத்தமாக பிறவா நிலைக்கு நம்ம போகலாம். அதுதான் அன்னதானம் செய்யுங்க அப்படின்னு சொல்கிறது.
ஐயா இப்ப நீங்க
அன்னதானத்தின் மூலமாக மட்டும்தான் ஒரு உயிரை காப்பாற்ற முடியும்.
இப்ப என் கர்மாவை கழிக்கிறதுக்காக நான் அன்னதானம் பண்றேன் அப்படின்ற மனநிலையில இருந்து நான் பண்ணும்போது அது ஏர்வை ஆகுமா?
ஆமாம், ஏன்னா அங்கே வந்து சாப்பிட்றவங்களாம் உங்கள் சகோதரன் தாங்க. நீங்கள் வந்து வேற ஆளுன்னு நீங்கள் நினைக்காதீங்க. அங்கே வந்தெல்லாம் உங்கள் முன்னோர்கள் தான் அவங்க வந்து சாப்பிட்றது. புரியுதுங்களா? இப்போ இங்கே இருக்கிறவங்களாம் வேறு யாரும் கிடையாது, எல்லாம் நம்ம உறவு தான். அது நம்ம தெரியாமல் இருக்குது. மகாபாரதத்தில் போரில் வந்து உட்காந்துருக்கும் போது என் எனக்கு எனக்கு வீரம் கற்றுக் கொடுத்த என் குருவை நீங்கள் கொல்ல சொல்கிறீங்க, இங்கே நிற்கிறதெல்லாம் என் மாமன் சித்தப்பா பெரியப்பா எல்லாம் என் சொந்தக்காரன், என் போய் கொல்ல சொல்கிறீங்களே அப்படின்னு கேட்கும்போது, டேய் அவங்கெல்லாம் உன் உறவுன்னு சொல்கிற, புரியுதா? இவங்க இன்றைக்கி தான் உனக்கு உறவாக தெரியுதா? இவங்க மகா எந்த யுகம் தோணின காலத்துலேருந்து இருக்காங்க, புரியுதா? அது உனக்கு தெரியல, ஆனால் எனக்கு தெரியும்.
அப்படின்னு சொல்லுவாங்க. இது உறவு முறை கிடையாது, இதெல்லாம் சமமாக தான் இருக்குது. இது தர்மத்துக்கு மட்டும்தான் நீ பார்க்கணும். நீங்கள் தர்மம் அதர்மத்துக்கு நீங்கள் போனீங்கன்னா நீங்கள் தர்மத்தை காக்கிறதுக்கு நீங்கள் அங்கே வந்து அது எதுவாக பண்ணலாம் அப்படின்னு சொல்கிறாரு. அது அதனோட இது உனக்கு வராது அப்படின்னு சொல்லும்போது நாம் எல்லாம் ஒன்றா உணராமல் இருக்கிறோம். அந்த அப்புறம் அவர் வந்து பரமாத்மா வந்து ஒன்றுன்னு உணர்ந்திருக்காரு. எல்லா ஜீவராசியும் அங்கே கொள்பவனும் நான் தான், அங்கே சாகடிக்கப்படுறவனும் நான் தான், இந்த அம்பை எய்தவனும் நான் தான், நீன்றது அங்கே ஒன்றும் இல்லை, எல்லாமே நான் தான் அப்படின்றாரு. அவனா அப்போ என்ன அப்போ இதுலேருந்து தெரியுது உங்களுக்கு? எல்லாமே ஒன்றா பாருங்கள். பார்க்காத போது தான் நீங்கள் வந்து என்னோட கர்மா அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க. கர்மா ஒன்று தான் உள்ளது. இந்த உலகத்தில் எல்லா ஜீவனை கொண்டு தான் கர்மா செய்கிறோம். அதே ஜீவனை கொண்டு நீங்கள் கர்மாவை அழிச்சிக்கலாம். புரியுதுங்களா? அதாங்க இருக்கிற விஷயம்.